அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை ஒரு நாளும் இவங்க விட்டுத்தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழலாமா, இவங்க கையில் போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட தூளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வருவாங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை பிரச்சனைகளை தாங்க முடியாம ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க எப்படிமா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய கனவுகள் நனவா போகுது. படித்து முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்பட போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் அழகாக மாறப்போகுதுங்க. ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் கவலை, கண்ணீர், துன்பம், தடடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான அதிசயம் காத்துட்ருக்கு. குரு, சனி, ராகு, கேது ஆகிய நான்கு கிரகங்களும் தங்களது சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறதுனால இது ஒரு அபூர்வமான நிகழ்வாக இருக்கும். இந்த கிரகங்களின் நல்ல நிலை ரிஷபம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில வெற்றியை தரும். சனி பகவான் தொழில், உத்தியோகம், ஆயுள மேம்படுத்துவார். குரு பகவான் பணம், வருமானம், சுப காரியங்களை நடத்தி வைப்பார். ராகு கேது தோஷங்கள் ஏற்படுத்தினாலும் இந்த முறை சாதகமான பலனை உங்களுக்கு தரப்போறார்.
ரிஷபம் ராசிக்காரர்கள் குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் கற்பனை திறன் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க.
அவங்க கலைகளை விரும்புவாங்க. தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் எந்த தடையையும் தாண்டி ஜெயிக்கும் குணமுடையவர்களாகவும் இருப்பாங்க. எந்த வேலையையும் சரியாக செய்யக்கூடியவங்களா நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க இருக்காங்க. ரிஷபம் ராசிக்காரங்க பொய் சொல்ல தெரியாதவங்க, ஏமாற்ற தெரியாதவங்க. அவங்க உணவு பிரியர்களா இவங்க இருப்பாங்க. குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கும் குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். ரிஷபம் ராசிக்கு கிரகங்களின் அமைப்பு மிகவும் சாதகமாக இருக்கு. இது இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். கேது நான்காம் இடத்தில் கேந்திர யோகத்தில் இருக்கிறார். ராகு பத்தாம் இடத்தில் கேந்திர யோகத்தில் இருக்கிறார். சனி பகவான் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எந்த கிரகமும் கெட்ட இடத்தில் இல்லை. அதனால ரிஷபம் ராசிக்காரங்க தைரியத்தை மட்டும் கைவிடாம இருக்கணுங்க. சனி வக்கிரமாக இருக்கும்போது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தொழில்ல தடைகள், தந்தையுடன் உறவில் பிரச்சனை, மாமனார் மாமியாருடன் கருத்து வேறுபாடு, வேலை இல்லாம வீட்டில் இருக்கிறது போன்ற பல பிரச்சனைகள் இருந்துச்சு. சுக்கிரன் நீசமாக இருப்பதால குடும்பத்தில் குழப்பங்கள், திருமண வாழ்க்கையில் தடைகள் எல்லாம் ஏற்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வீடு இடம் வாங்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். அப்பாவின் சொத்து அம்மாவின் சொத்து கிடைக்க வாய்ப்பிருக்கு. வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை கிடைக்க வாய்ப்பிருக்கு.
வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். காதல் திருமணம் கைகூடும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். புதிய தொழில் தொடங்கினால் வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையும். கடன்கள் குறையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. எதையும் திட்டமிட்டு செய்து முடிக்கக்கூடிய திறமையுடைய ரிஷபம் ராசியினரே, நீங்கள் நேரத்தை கண் போன்று மதிப்பவர்களா இருக்கீங்க. இந்த மாதம் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீங்க. விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைக்காக பாடுபடுவீங்க. அதிகம் பேசுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. அடுத்தவர் சொல்வதை நம்பும் முன் அதை பற்றி ஆலோசனை செய்து செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டு வாடிக்கையாளர் தேவை அறிந்து செயல்படுவது முன்னேற்றத்திற்கு உதவும். பணவரத்து அதிகரிக்கும். அரசாங்கத்தின் மூலம் உதவிகளை பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் துணிச்சலாக வேலைகளை செய்து வெற்றி பெறுவாங்க. சக ஊழியர்கள் மேலதிகாரிகளால் நன்மைகள் உண்டாகும். எதிர்பார்த்த பதவி உயர்வில் பெறுவதிலிருந்து வந்த சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை குறைந்து நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். அதனால நன்மையும் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்து செயலில் வேகம் காட்டுறது நல்லது. அடுத்தவர் கூறுவதை ஆலோசனை செய்வது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத செலவு உண்டாகும். சொத்து வாங்க போறீங்க. தடை தாமதம் எல்லாம் நீங்க போகுது. அரசியல் துறையினர்களுக்கு சிலர் வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடலாம். வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. வெளியூர் பயணம் நீங்க செல்ல போறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமடைய கூடுதல் கவனத்துடன் படிக்க போறீங்க. ஆசிரியர்கள் சக மாணவர்கள் மத்தியில் உங்களுக்கு நன்மதிப்பு உண்டாக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக இந்த மாதம் மாறப்போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலத தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலந்தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தால் போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாத்துருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை இரண்டாம் மூன்றாம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்க போகுது. வாக்கு வன்மையால் புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. தடைப்பட்ட ஆர்டர்கள் வந்து சேரப்போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி, புதிய பொறுப்புகள் எல்லாம் கிடைக்கும். மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்புக்கு நீங்க ஆளாக போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தடை நீங்கி சரியான வாழ்க்கை துணையோட திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கமாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுபகாரியங்கள், கொண்டாட்டங்கள் இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க போகுது. குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கப் போகுது. பெரியோர் மூலம் அனுகூலம் உண்டாகப் போகுது. சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை செய்து முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பணவரத்து திருப்திகரமாக இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க.
அவர்கள் மூலம் கல்வியில் முன்னேற்றம் காண உதவி கிடைக்கும். எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. காரிய வெற்றி கிடைக்கும். பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகமாக இருக்குங்க. தடைப்பட்டு வந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கா. அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழ் மாதங்கள்லேயே மிகவும் அருமையான மாதம்னு பார்த்தா அது நம்மளோட ஆடி மாதங்க. ஆடி மாதம் சக்தி வாய்ந்த மாதங்க. இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டு முறை, பரிகாரம், மனத்தெளிவு எல்லாமே உங்கள் வாழ்க்கையை பல மடங்கு உயர்த்தக்கூடிய பலனாக இருக்குங்க. இந்த மாசத்தை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து தாங்க அடுத்த மாதங்கள் நமக்கு நல்லதாக அமையும். ரிஷபம் ராசிக்காரங்களே, காது, மூக்கு, தொண்டை, சளி தொடர்பான பிரச்சனை, மயக்கம், ஆசிடிட்டி போன்றவற்றை சந்திக்க நேரிடுங்க. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. உடம்ப பார்த்துக்கோங்க. சுபகாரியங்கள்லிருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுது. குரு பகவானின் பலம் இல்லாவிட்டாலும் தடைகளை நிவர்த்தி செய்யும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க.
தொழில், படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றில் உத்வேகமாக செயல்படக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குதுங்க. உங்களுக்கு பயணங்கள் கிடைக்க போகுது. வெளியூர் போக வாய்ப்புகள் வரப்போகுது. வெளிநாடு சென்று வேலை செய்ய முயற்சியெல்லாம் செய்ய போறீங்க. மாணவர்கள் படிப்புல ஆர்வம் காட்ட போறீங்க. படிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதன்படி செயல்பட போறீங்க. சொந்த தொழில் தொடங்க நினைக்கிறவங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. உங்க ஜாதகத்துல என்ன சொல்லுதோ அதன்படி உங்க வாழ்க்கைய வழிநடத்தி செல்லுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்குதுங்க. அதனால அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வார்த்தையை பேசலாமா பேசக்கூடாதா அப்படிங்கும்போது ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிக்கோங்க. யார்கிட்ட பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படுங்க. கெட்ட நேரத்தை விடுங்க. நல்ல நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தாமதமான விஷயங்கள் எல்லாமே தடையில்லாமல் நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இடத்தை அடையிறதுக்கு நீங்கள் நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அப்பத்தான் நீங்கள் உங்கள் உயர்வான இடத்த அடைய முடியும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை புரிந்து கொள்ள மாட்டாங்க. மன அழுத்தத்தை தவிர்க்கணுங்க. உங்கள் மனசை ஒருமுகப்படுத்தி உங்கள் மனசை திருப்தியாக வச்சுக்கங்க. உங்கள் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. இயற்கையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேறிடும். ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. எல்லாரும் நாம் நினச்ச மாதிரி இருக்க மாட்டாங்கங்க. அதுக்குன்னு நம்ம கோவப்பட்டா எல்லாமே சரியாகுமா? அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம பொறுப்பாக தான் இருக்கணும், பொறுமையாக தான் இருக்கணும், நிதானமாக தான் இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை அருமையாக இருக்கும். ஒரு மனிதனோட தகுதி என்பது நிதானம், பொறுமை. ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கறான் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க இருக்கு. வயது ஒரு பொருட்டே கிடையாதுங்க. உங்க மனசு தாங்க வயசு. நம்பிக்கையோடு இருங்க. உங்க வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நடந்து முடிந்த விஷயங்களை விட்டுருங்க. எதை நினச்சா உற்சாகம் பிறக்குமோ அதை மட்டும் மனசுல நினைங்க. டென்ஷன் ஆகாதீங்க. நடைமுறையில் எது சாத்தியமோ அதை மட்டும் நம்பி அதை மட்டும் செயல்படுங்க. உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கும். நாளைய நாள் என்பது யாருக்குமே தெரியாது. நாளைக்கு என்ன வேணா நடக்கலாம். இன்னை நாள் நல்லா இருக்கணும், இன்றைய நாள் நல்லா இருக்கணும். அதை மட்டும் மனசுல நினைங்க. நாளைய நாள் இருக்கு என்ற நம்பிக்கையில் வாழுங்க.
சொந்த பந்தங்கள் பேருக்கு தாங்க இருப்பாங்க. நம்ம கிட்ட நல்லது கெட்டதுக்கு மட்டும்தான் வருவாங்களா? வழியா நம்மளை பற்றி ஒரு துளி கூட யோசிக்க மாட்டாங்க. உங்களுக்கு மட்டும்தான் நல்லது நடந்தா போதாதுங்க. குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைங்க. உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்குங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பதிவு முழுமையாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க மாடு மாதிரி உழைப்பாங்க. எதையும் தாங்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்தில் எல்லா விஷயங்களையும் சகிச்சு கொள்ளக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. இவங்களோட மனசு இருக்குது அப்படிங்கிறத யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. ரிஷபம் ராசியை சேர்ந்த ஆண்களோ பெண்களோ யாரா இருந்தாலும் அவங்கள மனிதர்களாம மதிக்கணுங்க. அவங்களோட கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சு அதன்படி நம்ம நடந்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க பண கஷ்டம், கடன் பிரச்சனை போன்ற பல கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. அவங்க சூதுவாது தெரியாதவங்க. எங்க போறது என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. மற்ற ராசிக்காரங்க கஷ்டத்திலிருந்து வெளிவரற ஏதாவது ஒரு வழி கிடைக்குங்க. ஆனா ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லைங்க. சொந்த பந்தங்க ஒதுக்குறாங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க புறக்கணிக்கிறாங்க. ரிஷபம் ராசிக்காரங்க முதல்ல ஓம் நமச்சிவாயா என்று பத்து நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து சொன்னீங்கன்னா போதும், உங்கள் மனசுல ஒரு அமைதி பிறக்குங்க. ஏன்னா உங்களுக்கு மனசு எதிர்மறை ஆற்றலை நிரம்பி இருக்குதுங்க. சிவபெருமானிடம் மனதை ஒப்படைத்து தெளிவான சிந்தனையோட வழிகாட்டியோட நீங்கள் நடந்துக்கணுங்க. உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களை நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுங்களா? குறைக்கணும். கஷ்டம் இருந்தால் இருந்துட்டு போது, இன்னைக்கு தான் கஷ்டம் இருக்குது, நிச்சயமாக ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் காணாமல் போயிடும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட நீங்கள் இருக்கணுங்க. குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் படிப்படியாக குறைஞ்சிருங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க பிடிவாதமான இடம்னு பார்த்தீங்கன்னா குடும்ப சூழலுங்க. பெற்றோருடைய அரவணைப்பில் இருக்கிறது. அவங்க எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் திடமாக எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்பம், வேலை செய்யும் இடங்களில் அனுசரித்து நடக்க நினைப்பாங்க. எதிர்ப்புகள் வந்தா அதை எதிர் சமாளிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நிலையான சிந்தனை, செயல்பாடு கொண்டவங்களா இருப்பாங்க. பார்க்க அழகாக இருப்பாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. ரிஷபம் ராசி பெண்கள் ராசிங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த வேலையை செஞ்சாலும் முழு அர்ப்பணிப்போடு செய்வாங்க. விசுவாசமாக இருப்பாங்க. அடிக்கடி வேலையை மாற்றணும்னு நினைப்பாங்க. மாற்றத்தை முழுமையாக விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க.
நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க, இப்படிப்பட்ட உன்னத உள்ளம் கொண்ட ரிஷபம் ராசிக்காரங்க ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டு பார்த்தாதாங்க அதற்கான பதில் கிடைக்கும். நல்லவங்களுக்கு தாங்க கெடுதல் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தாங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க. மனுஷனாக பிறந்தா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்னு சொல்லுவாங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, நீங்கள் இது நாள் வரைக்கும் கெட்டதை அனுபவிச்சிட்டீங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லது மட்டும் நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையும் அருமையாக இருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.